அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் பதிவு எண் இருபது, பாடலும் இருபது. இப்ப இந்த பாடல்ல ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் எந்தெந்த வீட்டுல இருந்தா எந்தெந்த மாதிரியான பலம் பெறுகிறது, அந்த பலத்தினுடைய அளவுகோல் என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்து. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். உச்சம் ஒன்றேனல் ஓங்குயர் கோணமேல் அச்சம் முக்கால் ஆட்சிக்கு அரைப்பலம் மெச்சும் நட்புக்கு மேவும் அரிக்காலாம் துச்ச நீசர் பலனிலை சொல்லினே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. உச்சம் ஒன்றேனல் ஓங்குயர் கோணமேல் அப்படிங்கிற அந்த முதலடிக்கு என்ன பொருள்னு சொன்னா, உச்சம் ஒன்று. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் தன்னுடைய உச்ச வீட்டுல இருந்தா அந்த கிரகத்தினுடைய முழு பலமும் அந்த கிரகம் அடைந்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்படிங்கிறது உச்சம் ஒன்று எனல் என்று சொல்லுங்கள். ஓங்குயர் கோணம் மேல், அதுக்கு அடுத்த நிலையில அந்த கிரகம் தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருந்தால், கோணம் மேல், மூலத்திரிகோண வீட்டின் மேல் இருந்தால் அச்சம் முக்கால். அச்சம்னு சொன்னா பயங்கிற அர்த்தம் மட்டுமல்ல, இன்னொரு அர்த்தம் குறைவு, லேசா இருக்கிறதுன்னு சொல்றோம்ல. ஒரு பொருளை எடுக்கும்போது இது லேசான கணம் தான் அப்படிங்கிறது, அது அச்சம்ங்கிற வார்த்தையும் உண்டு. ஆக ஒரு கிரகம் தன்னுடைய உச்ச வீட்டில் இருக்கும்போது என்ன பலம் பெற்று இருக்கிறதோ அதை விட குறைவான பலம் முக்கால். உச்ச வீட்டில் இருந்தா ஒண்ணு முழு பலமும் பெற்று இருக்குன்னு சொல்றோம். அதே கிரகம் தன்னுடைய மூல திரிகோண வீட்டில் இருந்தா அந்த உச்ச வீட்டில் இருக்கிற பலனை விட குறைந்த பலன், முக்கால் பலம் பெற்று இருக்கிறதா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. ஆட்சிக்கு அரை பலம், அதே ரெண்டாவது அடியில பிற்பகுதியில் அந்த கிரகம் தன்னுடைய ஆட்சி வீட்டில் சொந்த வீட்டில் இருந்தால் அதற்கு பலம் வலிமை அப்படிங்கிறது பாதிதான் அப்படிங்கிறது. அடுத்து மூணாவது அடியில சொல்லும் போது மெச்சும் நட்புக்கு மேவும் அரிக்காலாம் அப்படிங்கிற போது அரைக்கால். நட்பு வீடுல ஒரு கிரகம் இருந்து அது என்ன பலம் பெற்று இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அது தன்னுடைய உச்ச வீட்டில் இருக்கிற பலத்தை விட குறைவா, மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிற பலத்தை விட குறைவா, ஆட்சி வீட்டில் இருக்கிற பலத்தை விட குறைவா அரைக்கால் பலம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை இந்த மூணாவது அடியில சொல். மெச்சும் நட்புக்கு மேவும் அரிக்கால் அரைக்கால். அடுத்த இறுதி அடியில சொல்லும் போது துச்ச நீசர் பலநிலை. ஒரு கிரகம் தன்னுடைய நீச்ச வீட்டில் இருந்து நீசராகி போனால், அதாவது பலம் குறைந்து போனால், வலிமையற்று போனால் அந்த கிரகத்தினால அந்த ஜாதகனுக்கு சுப பலன் நல்ல பலன் இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. துச்ச நீசர் பலநிலை சொல்லினேன். அந்த நீச கிரகம் என்ன பலன் தரும் அப்படிங்கிறத நாம சொல்ல போனோம்னா அது எந்த வலிமையும் இல்லாம இருக்கிறதுனால அந்த கிரகத்தினால அந்த ஜாதகனுக்கு எந்த விதமான நல்ல பலனும் இல்லை. அதற்கு மாறாக பாதிப்பான பலன்களை, கஷ்டமான பலன்களை, துக்ககரமான பலன்களைத்தான் அந்த கிரகம் அந்த ஜாதகனுக்கு வழங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். ஆக இந்த பாடல் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒரு கிரகம் தன்னுடைய நீச்ச வீட்டில் இல்லாம வேற வகையில உச்ச வீட்லையோ மூலத்திரிகோண வீட்லையோ ஆட்சி வீட்லையோ நட்பு வீட்லையோ இருந்து தசாபுத்தி நடத்தினால் அந்த ஜாதகனுக்கு அபரிமிதமான சுப பலன்கள், நல்ல பலன்கள், சுபயோக பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான விளக்கம் காண்பதற்காக தொடர்ந்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.